ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்களுடைய நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க நண்பர்களே. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்கள் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM meenam அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. 12 ராசிகளுக்கு முன்னாடி @IM அப்படிங்கிறத சேர்த்துட்டு உங்கள் ராசி பலன் பெயரை வந்து நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா போதுமானது. யூடியூப் சர்ச்சில் அதை பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய ராசி பலன்களையும் உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையும் பார்த்துக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த திருமண நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல உயர்வை நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்க உங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்க கூடாது. எனவே இந்த சிம்பிளான ரெண்டு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. நீங்க ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்லை. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, இந்த கோல்டன் ரூல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு நல்ல உயர்வுகள் உண்டு நண்பர்களே. ஆனா அது எந்த அளவுக்கு கடினங்கிறத நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தான் தெரியும். ஸோ முயற்சித்து பார்த்து உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக ராகு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும், ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 10ஆம் இடத்துல சனி பகவானும் 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் அகன்று மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களது காரியங்களிலும் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. எனவே வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும், ஆரோக்கியமான ஒரு நாள். மனக்குழப்பங்கள் இதுவரைக்கும் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஸோ எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கு நண்பர்களே. புதுசாக கட்டடம் கட்டணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் அகன்று இப்பொழுது கட்டடம் கட்ட நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைந்திருக்கு. அதன் மூலமாக ஒரு மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. நிறைய யோசனைகள் உங்களுக்காக நல்ல நல்ல யோசனைகள் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் பொருத்தமான சில யோசனைகளை மட்டும் நீங்கள் முடிவு செய்ய வேண்டியது அவசியம். நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகச்சிறந்த பொருத்தமான யோசனைகள் நீங்கள் அடையாளம் காண முடியும் நண்பர்களே. இந்த தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் எல்லாமே விரிவடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அது மூலமாக உங்களது நட்பு வட்டாரம் பெருகும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சிகள் ரொம்ப அதிகங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில இன்னைக்கு இருப்பீங்க. எனவே கண்டிப்பாக அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. வியாபாரம் சிறக்கும். குடும்பத்துல உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் திருப்திகரமாக இன்றைய தினம் அமையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியில நல்ல ஒரு ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம். உயர்கல்வி தொடர்பான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு கை கொடுங்க. இன்று இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் கல்வி தொடர்பான முயற்சிகளை சுணக்கம் காட்டாமல் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வழக்கமாக இன்றைய தினம் உங்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளும் உங்களது கல்வி சம்பந்தமாக இன்றைய தினம் சிறப்பாக செய்ய முடியும். கூடவே நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையும் இன்றைய தினம் கண்டிப்பாக உருவாகுங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது கோர்ட் கேஸு வழக்குகள் நிலுவையில் இருந்தது அப்படின்னா அதுல இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத சில அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனால் அனுபவங்கள் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக அலைச்சல்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. சுபகாரிய முயற்சிகள் மற்றும் செயல்பாடுகளை இன்னைக்கு வேகத்தை நீங்கள் காட்ட வேண்டாம். விவேகமாக செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக அது கைகூடும். உங்களுக்கு கடன்கள் எத்தனை கடன்கள் இருந்தாலும் சரி, அதை அடைக்கிறதற்கான வழிமுறைகளை குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஒரு பிளானை நீங்க உங்க கடனை அடைக்கிறதுக்காக போட முடியும். இன்றைய தினம் நல்ல ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஜாலியான ஒரு இயல்பு காரணமாக மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நீங்க ரொம்ப ஜாலியான ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க செலவு மட்டும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே.
செலவுகள் அதிகமாக செஞ்சீங்கன்னா வருங்காலத்தில் நீங்கள் கஷ்டப்படுவீங்க. எனவே இப்பொழுது நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வயதான குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் டென்ஷன்கள் இன்னைக்கு ஏற்படலாம். நீண்ட நாள் நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் உங்களது இதய துடிப்பை எகிர வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஓய்வு நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த பழைய நண்பர்களை சந்திக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் போல அற்புதமாக இதுவரைக்கும் இருந்ததில்லைங்கிற மாதிரியான ஒரு உச்சகட்ட காதல், ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரிடமிருந்து ஒரு இனிமையான சர்ப்ரைஸை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உண்மை என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க கேள்விப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்பக்கூடாதுங்க. உண்மை என்னங்கிறத நீங்க பகுத்தறிந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களும் மற்றவங்கிட்ட உண்மையாய் பேசணும், உண்மையாகவே நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் நண்பர்களே. சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகள் நிறைந்த ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கிறதுனால ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். ஜாலியான ஒரு அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டு கலருமே நீங்கள் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கான பெனிஃபிட்டை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கறதுக்காகவும் இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இன்றைய தினம் நம்பர் 9 நீங்கள் பயன்படுத்தலாம். 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை கல்வியில இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் உங்களுக்கு எதிரான வழக்குகள் ஏதாவது கோர்ட் கேஸ் நிலுவையில் இருந்தாலும் சரி, பஞ்சாயத்துகள் நிலுவையில் இருந்தாலும் சரி, இப்பொழுது உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. ஏற்ற இறக்கமான ஒரு நாள், சாதகமான ஒரு நாள். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கால்நடைகள் குறித்த ஆர்வம் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. கால்நடைகளை வளர்ப்பது அல்லது பராமரிப்பது, வாங்குவது, விற்பது தொடர்பான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதிர்பாராத அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. ஆனால் கவலைப்பட தேவையில்லை. அதன் மூலமாக சிறந்த அனுபவங்கள் கிடைக்கும். கவனமாக உங்க வேலைகளை நீங்க ஈடுபடுவதன் மூலமாக கண்டிப்பாக சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள், சுபகாரிய செயல்பாடுகளை நீங்கள் வேகத்தை கூட்ட தேவையில்லை, விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஏதாவது பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் அலைச்சலாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். உங்கள் கடன் முழுவதும் அடைப்பதற்கான ஒரு நல்ல பிளானை உருவாக்குவதற்கு தகுந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. வெற்றிகரமான இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.